இன்றைக்கு தமிழ்நாட்டில் 30,000 காலி பணியிடங்கள் என்பது இருக்கிறது. இந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு பதிலாக கான்ட்ராக்ட் அடிப்படையிலே தொழிலாளர்களை நியமனம் செய்வதற்கு அரசு முயற்சி செய்தது. அதற்கு எதிராக நாம் நீதிமன்றம் சென்றோம், வழக்கு தாக்கல் செய்தோம், மறுபுறத்திலே எதிர்த்து பல போராட்டங்களை நடத்தினோம். அமைச்சர் அப்பொழுதெல்லாம் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஆள் எடுக்க போகிறோம், இது டெம்பரவரி தான் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் இன்றைக்கு எல்லா கழகங்களிலேயும் கான்ட்ராக்ட் அடிப்படையில் ஓட்டுநர் நடத்துனர்களை நியமனம் செய்வதற்கான டெண்டர் கால்ஃபார் பண்ணப்பட்டு அதன் அடிப்படையிலே முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் கடந்த 10ஆம் தேதி அன்னைக்கு கோயம்புத்தூர் போக்குவரத்து கழகம் டெண்டரை இறுதிப்படுத்தியதாக ஒரு சுற்றறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறது. அந்த இறுதிப்படுத்தப்பட்ட டெண்டர் அடிப்படையில் ஓட்டுநருக்கு 1041 ரூபாய் தினச்சம்பளமாகவும், அதே போல் நடத்துனருக்கு 1030 ரூபாய் தினச்சம்பளமாகவும் கொடுப்பதாக அந்த கோயம்புத்தூர் கழகத்தினுடைய இறுதிப்படுத்தப்பட்ட டெண்டரில் சொல்லியிருக்காங்க. எனவே நாங்கள் ஆட்களை எடுக்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களிலே தினக்கூலியாக பணிபுரியக்கூடிய சமீபத்தில் வந்து டிடிசியில் எடுத்த, அதாவது அரசு விரைவில் வந்து எடுத்த ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு தினச்சம்பளம் கொடுக்கப்படுகிறது. இன்னும் அவங்க நிரந்தரப்படுத்தலை. அப்படி இருக்கக்கூடிய அந்த தொழிலாளிகளுக்கு தினச்சம்பளமாக 872 ரூபா கொடுக்கப்படுது. 872 ரூபாய் தான் அவர்களுக்கு மினிமம் வேஜஸ் அடிப்படையில் சம்பளம் என்பது நிரந்தர தொழிலாளிக்கே கொடுக்கப்படுகிறது. அதே போல் இன்றைக்கு வந்து தொழிலாளர்கள் ஓவர் போகணும், ஆள் பற்றாக்குறை இருக்கிறது என்று சொல்லும் பொழுது, அப்படி ஓவர் போகக்கூடிய தொழிலாளிகளுக்கு ஒரு டியூட்டிக்கு டிரைவருக்கு 700 ரூபா, கண்டக்டருக்கு 690 ரூபா என்று கொடுக்குறாங்க. அப்போ இங்கே ஓவர் போகக்கூடிய தொழிலாளிக்கு 700 ரூபா, 690 ரூபாய், நிரந்தரமாக பணி நியமனம் செய்யப்பட்ட தொழிலாளிக்கு 882 ரூபாய். ஆனால் கான்ட்ராக்ட் அடிப்படையில் நாங்கள் 1041 ரூபாய்க்கு டிரைவர்களை நியமனம் செய்வோம். அதாவது கிட்டத்தட்ட நமக்கு கொடுக்கக்கூடிய தொகையை விட ஒரு 200 ரூபாய் அதிகமாக தனியாருக்கு இந்த அரசாங்கம் கொடுப்பதாக முடிவு செஞ்சிருக்குது. இது என்னென்னா, போக்குவரத்து கழகங்களுடைய பணத்தை எடுத்து தனியாருக்கு மடைமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கையில் அரசு ஈடுபட்டுள்ளது. ஏற்கனவே இதே போல தான் வந்து தனியார் பேருந்துகளுக்கு 51 ரூபாய் 25 பைசா வாடகைக்கு எடுத்து ஓட்டுறோம் என்று கிலோமீட்டருக்கு கொடுத்தார்கள். அதுவும் வந்து போக்குவரத்து கழகத்தினுடைய பணத்தை எடுத்து மடைமாற்றம் செய்வதற்கான ஏற்பாடு. இப்போ இந்த கான்ட்ராக்ட் முறை ஒரு மிகப்பெரிய கொள்ளையாக மாறி இருக்கிறது. இதில் யாருக்கு எவ்வளவு பங்கு என்று தெரியவில்லை. நிரந்தர தொழிலாளிக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை விட 200 ரூபாய் 300 ரூபாய் வந்து கூடுதலாக கொடுத்து கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை நியமனம் செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன ஏற்பட்டது?
என்பதுதான் நம்ம அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய கேள்வி. எனவே இந்த அரசாங்கம் கான்ட்ராக்ட் என்று வந்தாலே கொள்ளை தாங்க, கான்ட்ராக்ட் என்று வந்தாலே ஊழல் தாங்க. அதனால தான் அந்த அரசாங்கம் கான்ட்ராக்ட் முறையை புகுத்தி அதன் மூலமாக பலர் லாபம் அடைவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு கோவையிலே ஓட்டுநருக்கு 1041 ரூபாய் என்று டெண்டர் இறுதிப்படுத்தியுள்ளது. எனவே தொழிலாளர்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் இன்றைக்கு போக்குவரத்து கழகங்களை அழிப்பதற்கான நடவடிக்கையிலே ஈடுபட்டுள்ளது. இதற்கு எதிராக அனைத்து தொழிலாளர்களும் ஒன்று திரள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.